Welcome to MSK Life Clinic Foundation. இந்த ஃபினான்ஷியல் இயர் துவக்கத்தில் நம்மளுடைய பொருளாதார வளத்தை அதிகப்படுத்துவதற்கு நம்மளுடைய ஸ்கிரிப்ட் என்று சொல்லக்கூடிய நம் மனதில் பதிய வைக்கப்பட்ட சில கோட்பாடுகளை மாற்றி அமைக்க வேண்டும். பணம் என்பது பொருளை விற்றால் மட்டும் கிடைப்பதில்லை. மக்களுக்கு சேவையாற்றுவதன் மூலம்தான் பல கோடிகளை உலகத்தில் உள்ள அனைவரும் பெற்றுள்ளார்கள் என்பது பலருக்கு தெரியாத உண்மை. உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவு என்னவென்றால் நாலேஜ் கேபிட்டல் என்று சொல்கிறோம். பணத்தை நியாயமான வழியில் சம்பாதிப்பதற்கும் கூட நாம் முறை தவறுகிறோம் என்ற பெயரில் பணத்துக்கான சம்பாதிக்கும் ஒழுங்குமுறைகள், அல்காரிதம் என்று சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகளை நாம் பின்பற்றுவதில்லை. நமக்கு எது ஒழுங்கு என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டுள்ளதோ அது முற்றிலும் இந்த உலகத்தினுடைய அல்காரிதம் என்று சொல்லக்கூடிய செயல் ஒருமைப்பாட்டிற்கான வேறுபாடாக உள்ளது. பணம் என்பது உங்களுடைய மைண்ட் ஸ்கிரிப்ட் என்று சொல்லக்கூடிய மனதில் நீங்கள் எதை பதிய வைத்தீர்களோ அதன் அடிப்படையில் தான் இந்த உலகத்தை பார்க்கிறீர்கள், இந்த உலகத்தை அணுகுகிறீர்கள், இந்த உலகத்தோடு நீங்கள் இடைவினை தொடர்பு உருவாக்குகிறீர்கள். ஆனால் அவை அனைத்துமே இந்த உலகம் போகக்கூடிய போக்குக்கு மாறுபாடாக இருக்கும் பொழுது அவை உங்களுக்கு பண வளத்தை கொடுக்காது. பணம் என்பது பொருள் இல்லை, ஆனால் பணம் என்பது பிறரை வளர வைப்பதில் உள்ளது. ஆகவேதான் மருத்துவத்துறை ஏன் முன்னேறுகிறது என்று சொன்னால், எந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களும் அவர்களோடு அதை நிறுத்தி கொள்ள மாட்டார்கள். தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அடுத்த ஒரு மருத்துவத்துறைக்கு ரெஃபரல் செய்வார்கள். அதாவது குறிப்பிட்டு இந்த இடத்தை அணுகி உங்களுடைய வளத்தை, உடல் நலத்தை பேணுங்கள் என்று அனுப்பிவிடுவார்கள். அதனால தான் அந்த இடை தொடர்பு ரெஃபரல் என்கின்ற ஒரு முறையில்தான் அந்த துறை பல வளர்ச்சிகளை கண்டுள்ளது. ஆகவே உலகில் முதல் முதலாக வாழ்க்கைக்கென்று உருவாக்கப்பட்ட எங்களுடைய MSK life clinic foundation நம் சுற்றியுள்ள சமூகத்தில் உள்ள பல்வேறு வள குறைபாடுகளை கண்டறிந்து அவர்களை முன்னேற்றுவதன் மூலமாக நாமும் முன்னேற முடியும். உலகத்தில் மிகப்பெரிய உதவி என்னவென்றால் ஒரு தனி மனிதனையோ நிறுவனத்தையோ அல்லது தொழிற்சாலையோ வளமுள்ளதாக மாற்றக்கூடியது தான். அப்படி வளமுள்ள ஒரு தொழிற்சாலைக்கு, நிறுவனத்திற்கு, தனி மனிதனுக்கு நம்மளுடைய உதவியை செய்யும் பொழுது அந்த நிறுவனத்தின் மூலமாக பல கோடி மனிதர்கள் வாழ்வார்கள் என்ற நோக்கத்தில் தான் எங்களுடைய MSK life clinic foundation ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கான பல்வேறு வழிகளை கண்டுள்ளது. அதில் corporate referral cum brand ambassador என்ற ஒரு சிறப்பு துறையை உருவாக்கியுள்ளது. இதன் மூலமாக நண்பர்கள் நம்மை சார்ந்தவர்களை எவ்வாறு உயர்த்துவது, பொருளாதார, கல்வி, சமூக அந்தஸ்து, உளவியல் சார்ந்த உடல் ஆரோக்கியம் என்பதற்காக உருவாக்கியுள்ளோம். நண்பர்களே, ஃபினான்ஷியல் கேபிட்டல் என்று உள்ளது, அதற்கடுத்து நாலேஜ் கேபிட்டல் உள்ளது. இன்றைக்கி ஹியூமன் கேபிட்டல் என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல் நாலேஜ் கேபிட்டல், அதாவது நாலேஜ் எக்கனாமி என்பது ரொம்ப அவசியமாக ஒன்றாகிவிட்டது. இந்த நாலேஜ் எக்கனாமின் மூலமாக சோசியல் கேபிட்டல், ஹியூமன் கேபிட்டல் இரண்டையும் நாம் வளமுள்ளதாக மாற்ற முடியும் என்பதுதான் எங்களுடைய MSK உளவியல் கோட்பாடு. MSK உளவியல் கோட்பாட்டின்படி மனித வாழ்க்கையை இயக்குவது அறிவு. அறிவினுடைய தொகுப்புத்தான் மனம். ஒவ்வொரு ஆண்டும் சாமானிய மனிதர்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்துள்ளார்கள் என்ற பட்டியலை வெளியிடுவார்கள். அதேபோல் கடன் வழங்கும் நிறுவனங்கள் தங்களுடைய நிறுவனத்தில் எத்தனை பேர் கடன் வாங்கி கட்டவில்லை என்ற பட்டியலை வெளியிடுவார்கள். ஆனால் உண்மையில் ரிச் மேன் என்று சொல்லக்கூடிய பணக்காரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய அறிவை எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய நிபுணர்களோடு கலந்தாய்வு செய்து புதுப்பித்து கொண்டார்கள் என்ற பட்டியலோடு சேர்ந்து அவர்கள் இந்த ஆண்டு அறிவுக்காக செய்த செலவு, அறிவு வளர்ச்சிக்காக செய்த செலவு, எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷன், பணக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய உலகத்தை ஆளக்கூடிய ரிச்மேன்கள் செய்யக்கூடியது வெளியிடக்கூடிய அறிக்கை.
ஒவ்வொரு மனிதனுடைய வளர்ச்சி என்பது பணத்தின் அளவீடு அடிப்படையிலேயே மதிப்பிடப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு உங்களுடைய பண வளர்ச்சி எவ்வாறு இருந்தது? நீங்கள் அனைவரிடத்திலும் பிரபலமான நபராக இருந்தும் ஏன் உங்களால் பண வளத்தை உருவாக்க முடியவில்லை என்பதற்கான சிறப்பு உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு. அதே சமயத்தில் நம்மளுடைய மைண்டுடைய அல்காரிதம், சமூக அல்காரிதம், அதாவது சோசியல் கேபிட்டலுடைய அல்காரிதம், இவற்றுள்ள வேறுபாடு, இவற்றை கண்டறிந்து மாற்றுவதன் மூலமாக இந்த ஆண்டை நீங்கள் பண சிறப்புமிக்க ஆண்டாக மாற்ற முடியும் என்று உங்களுக்கு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். நண்பர்களே, இது முற்றிலும் விளம்பரமல்ல, விழிப்புணர்வு. நாம் பிறரை உயர்த்துவதன் மூலம்தான் நாம் உயர முடியும் என்பது இயற்கையின் நியதி, அதாவது பிரபஞ்ச நியதி. தனி மனிதன், ஒரு நிறுவனம், ஒரு தொழிற்சாலை, அதே மாதிரி கன்சியூமர் அல்லது நுகர்வோர் அல்லது வாடிக்கையாளர்கள், இவர்கள் இருவருக்கும் இடையே நுண் உளவியல் தொடர்பு, நுண் நடத்தைகள் உள்ளன. இந்த நடத்தைகளை முறைப்படுத்தினால் மட்டுமே அவர்கள் அந்த நடத்தையினுடைய விளைவாக பணம் என்பது கிடைக்கும். எங்களுடைய MSK life clinic foundation corporate advisor and brand ambassador என்ற துறையை உருவாக்கியது இதற்குத்தான். அதாவது மக்கள் அனைவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் தேவை என்னவென்று தங்களுக்கு தெரியாது. அந்த தேவையை எங்கு சென்று பூர்த்தி செய்து கொள்வது என்பதும் தெரியாது.
அப்பொழுது அவர்கள் தன்னை சுற்றி உள்ளவர்களிடத்தில் கேட்கும் பொழுது ஆளுக்கு ஒரு யோசனையை சொல்லி அதனுடைய யோசனையுடைய விளைவுகள் சரியான வேண்டிய முடிவை கொடுக்காது. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தான் எங்களுடைய நிறுவனம் கார்ப்பரேட் அட்வைசர், பிராண்ட் அம்பாசிடர் என்பதை உருவாக்கியுள்ளது. ஆகவே ஒரு தனி மனிதனுடைய பண நடத்தை என்பது பல்வேறு இயக்க அறிவுசார் நடத்தை நுண்தன்மையை உடையது. பணத்தை பெறுவதற்கான நடத்தைகள் தான். இந்த பணத்தை பெறும் நடத்தைகளை தெரிந்தவர்கள்தான் தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். அந்த பண நடத்தையை மென்மேலும் உறுதிப்படுத்தி கொள்ள, மறுசீரமைத்து கொள்ள எங்களை போன்ற கார்ப்பரேட் பெருநிறுவன உளவியல் நிபுணர்களோடு இணைந்து கொள்கின்றனர்.
Knowledge.
Welcome to MSK life clinic foundation. கூகுளுக்கும் யூடியூப்புக்கும் அல்ல அல்காரிதம் என்பது ஒரு தனி மனிதனுடைய அல்காரிதம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அவர்களுக்கு தெரியாமலேயே. அந்த அல்காரிதம் எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது பலருக்கு அதனுடைய செயல் விளைவை பொறுத்துத்தான் அது புரிந்து கொள்ள முடியும். அதுவும் இந்த செயல் நம்மால் தான் நடந்தது என்று தெரியாது. ஸோ ஒவ்வொரு மனிதனும் மனதுக்குள், அதாவது MSK உளவியல் கோட்பாட்டின்படி மனம் என்பது ஐம்புலன்களின் வாயிலாக கண்ட, கேட்ட அல்லது அதனால் பாதிப்பு ஏற்பட்ட அல்லது இன்ப நிலையினால் ஏற்பட்ட ஒரு ரெஃபரல் டிக்ஷனரி, ஒரு ரெஃபரல் டூல். இதன் வழியாகவே வெளி உலகம் கணிக்கப்படும், பார்க்கப்படும். அதன் அடிப்படையிலேயே அவர்கள் நடத்தை அவர்களறியாமலே வடிவமைக்கப்படும். ஸோ இந்த அல்காரிதம், அதாவது அவர்களுடைய அல்காரிதம் தான் அவர்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக உருவாக்குகிறது. அந்த அல்காரிதமே தொடர்ந்து நிலைபெற்று விட்டால் இவர்கள் யாரை கஸ்டமராக அல்லது வாடிக்கையாளராக அல்லது யாருக்கு இவர்கள் சேவை செய்கிறார்களோ அவர்களுடைய அல்காரிதம் மாறிக்கொண்டே இருக்கும் அல்லது மாறி இருக்கும். இவர்களுடைய அல்காரிதம் ஆரம்பத்திலே இருந்த நிலையிலே இருக்கும். அப்போ இந்த சோசியல் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய சமூக அல்காரிதத்துக்கும் இந்த பர்சனல் அல்காரிதம் என்று சொல்லக்கூடிய சுயமாக இருக்கக்கூடியவர்களுடைய அல்காரிதத்துக்கும் வேறுபாடு இருக்கும் பொழுது அது வாழ்க்கையில் பண ரீதியான இழப்புகளை ஏற்படுத்தும். ஒருத்தருடைய இழப்பு என்பது பண அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படுவது. பணத்தை மதிப்பீடாக கொள்கிறோம். அப்போ அவர்களுடைய அல்காரிதம் என்பது எப்படி உருவாகிறது, எவ்வாறெல்லாம் அது செயல்படுகிறது என்பதை கண்டறிய உளவியல் ரீதியாக அவர்களுடைய செயல்பாட்டை கண்டறியக்கூடிய செயல்முறையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். ஸோ அது லைஃப் ஆடிட்டிங் என்ற பெயரில் நாங்கள் பழக்கப்படுத்தப்பட்டாலும் அது உண்மையிலேயே அவர்களுடைய மன திறன் மற்றும் மனதில் உலகத்தை பற்றிய பார்வையினுடைய தொகுப்பு என்று நாங்கள் கூறுகிறோம். அப்போ இந்த அல்காரிதம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுனா தான் ஜெயிக்க முடியும், இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணினா உங்களை பற்றி தப்பாக நினச்சிக்குவாங்க, இப்படி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்கும், இப்படி பல விஷயங்களை அவர்கள் தடுக்கும் எண்ணத்தில் அல்லாமல் அவர்கள் கருத்து என்ற பெயரில் நம்முடைய மனசில் போட்டிருப்பாங்க. அதுதான் நம்மளை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அல்காரிதம் நம்முடைய செயல்முறைக்கு நமக்கு தேவைக்காக அது பயன்படாத பொழுது அதுவே தலைவிதி என்று சொல்லப்படுகிறோம். அதைத்தான் நாங்கள் தலைவிதின்னு நம்மளை ஆரம்பத்தில் சொல்லிடுவாங்க, இதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பெரும்பாலான விஷயங்கள் பேரண்டல் இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையில் பெற்றோர்கள் அவர்கள் நம் மீது திணிப்பது, அல்லது சமூகம் நம் மீது திணிப்பது, அல்லது நமக்கு தேவையான விஷயத்தை நாமே உருவாக்கி கொள்வது. அந்த தேவை என்பது பெரும்பாலும் இன்பம் சம்மந்தப்பட்டதாக இருக்குமே தவிர படைப்பாற்றல் சம்மந்தப்பட்டதாக இருக்காது. ஸோ இதுதான் அவர்களுடைய அந்த அல்காரிதமாக செயல்படுகிறது. இவர்களுடைய அல்காரிதம், இவர்களுடைய அந்த தொகுப்பு தேவை அல்லது ஒரு செயலை முடிக்க திட்டமிடப்பட்ட செயல்முறை. இது இவர்கள் யாரிடத்தில் கஸ்டமராகவோ அல்லது பையராகவோ அல்லது செல்லராகவோ அல்லது சப்ளையராகவோ இருக்கார்களோ அவர்களிடத்தில் அந்த அல்காரிதம் மிஸ்மேட்ச் ஆகும் பொழுது அது தோல்வியை கொடுக்கும். இது பெரும்பாலும் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய சொல் அடிப்படையில், பேச்சு அடிப்படையில் தான் இது நிகழ்கிறது. சிலருடைய பேட்டர்ன் பார்த்தோம்னா அவங்க ரிப்பீட்டேட்டிவாகவே செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அது சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான பணத்தை அது உருவாக்காது. அப்பொழுது இவர்கள் அதையும் தங்களுடைய தலைவிதி என்று சொல்கிறார்கள். உண்மையில் அது தலைவிதி அல்ல, மனவிதி. அந்த ஸ்கிரிப்டை அனலைஸ் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு செயல்முறையாக இருக்கிறது. அது எங்களுடைய நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சமூகத்தில் நம்மளை பற்றி அவர்கள் என்ன ஒப்பீடு வைத்துள்ளார்கள், நம் என்ன மதிப்பீடை வைக்க வேண்டும் என்பதற்கு தனி விதி சார்ந்த பகுப்பாய்வு அடிப்படையிலான செயல் நடத்தைகள் உள்ளன. ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த தொடர்பு கருவியாக உள்ளது பேச்சு, அந்த தொடர்பு கருவியோடு உள்ள முக பாவனைகள், அதோடு சேர்ந்து குரல் வளம் அல்லது குரல் அமைப்பு அல்லது பேச்சு வெளிப்பாடு, இவற்றின் அடிப்படையில் தான் அந்த பேச்சுக்கள் பிறரால் உள்வாங்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. அதனால தான் பெரும்பாலும் திரைப்படத்துறையில் நடிகர்கள் ஒருவராக இருப்பார்கள், குரல் கொடுப்பவர்கள் ஒருவராக இருப்பார்கள். இவர்களுடைய இணைப்பு தான் ஆடியன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன எழுச்சியை உருவாக்குகிறது. ஆகவே வியாபாரத்தில் வெற்றி பெற இது போன்ற பல்வேறு அமைப்புகளை நாங்கள் கண்டறிந்து மாற்றுகிறோம். அதே போல் ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு இடத்தில் தன்னுடைய ஏதாவது ஒரு பொருளை விற்று அதன் மூலம்தான் வாழ முடியும். அந்த வாழ்க்கை நடத்தும் பொழுது இவர்கள் அந்த பேச்சுக்களை எவ்வாறு வடிவமைக்கிறார்கள், அதாவது வடிவமைக்கப்படுகிறது, எவ்வாறு வடிவமைத்து வெளிப்படுத்த வேண்டும் என்பது பலருக்கு தெரிவதில்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு பெரும்பாலும் நம்முடைய பணம் என்பது பேச்சின் மூலமாக வரக்கூடியது என்பதை புரிந்து கொண்டவர்கள் தொழிலதிபர்கள்.
எனக்கு பேசவே வராது, நீ சொன்னதை மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து தொழிலாளிகள். இந்த தொழிலதிபர்களுக்கு பெரும்பாலும் படிப்பறிவு என்று சொல்லக்கூடிய சான்றிதழ் படிப்பு இருக்காதே தவிர மக்களை படித்திருப்பார்கள். மக்களுடைய உணர்வுகளை அவர்களுக்கு எழுத தெரியாது, ஆனால் சொல்ல தெரியாது, புரிந்து கொண்டிருப்பார்கள். அதன் அடிப்படையில் செயல்படுவார்கள். பெரும்பாலும் சான்றிதழ் பெற்றவர்கள், அதாவது படித்து சர்டிஃபிகேட் வாங்கின அனைவருமே சுயமாக எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், அல்லது அப்படித்தான் வாழ வேண்டும் என்ற மனநிலைக்கு வருகிறார்கள். அப்போ இவங்க சொல்லக்கூடியது வேலைக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போக வேண்டும் என்கின்ற தலையெழுத்து அல்லது விதி அல்லது மனவிதி எப்படி அவர்களுக்கு உருவாகியது, ஏன் உருவாகி இருக்கிறது என்று பார்த்தால், பெரும்பாலும் வேலையை எனக்கு சொந்தமாக செய்ய தெரியாது, சொன்ன வேலையை செய்து விடுகிறேன் அப்படிங்கிறதான் அதனுடைய ஃபார்முலா. ஒர்க் அப்படிங்கிறதுக்கு
செயல் அர்த்தம் என்னென்னா, ஒரு மனிதன் வாழ வேண்டுமென்றால் அவன் அந்த வாழ்க்கைக்காக தன்னுடைய வலிமிகுந்த செயலை அதற்கு பணமாக கொடுத்துத்தான் வாழ முடியும். அதாவது வழியில் மூலம்தான் பணத்தை சம்பாதிக்க முடியும் என்கின்ற அந்த கான்செப்ட் தான் அந்த ஒர்க் என்கின்ற வார்த்தையினுடைய செயலாக உருவாகியுள்ளது. இன்றைய சூழ்நிலையிலும் பல பேர் ஏன் வேலைக்கு போக விரும்புகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு தனியாக எதுவும் செய்ய தெரியாது, செய்ய விரும்புவதில்லை. ஆகவே நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலையை நான் செய்து விடுகிறேன், என்னை குதிரை லாயத்தில் போட்டாலும் சரி நான் அதற்கு தயார் என்கின்ற செயல் அழைப்பில்தான் அந்த வேலையை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது ஆய்வு. சரி, இப்போ எதுக்கு இந்த சப்ஜெக்ட் சொல்கிறோம்னா,
ஒருவர் பணம் சம்பாதிப்பதற்கு எளிய வழிமுறைகள் உள்ளது. அதுதான் உடல் உழைப்பு அல்லாத அறிவு சார்ந்த வழிமுறைகள். அந்த அறிவு சார்ந்த வழிமுறைகள் அறிவுசார் தொழிலதிபர்கள் பின்பற்றுகிறார்கள். அப்போ ஒவ்வொரு மனிதனும் பணத்தை இலகுவாக சம்பாதிப்பதற்கு தன்னுடைய பேச்சை எவ்வாறு பேச வேண்டும், அந்த பேச்சின் மூலமாக அடுத்தவர்களுடைய தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்ய வேண்டும், அல்லது அடுத்தவர்களுடைய தேவை எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டு செய்தால் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். மக்கள் ஹோட்டல் கடைக்கு நேரடியாக சென்று சாப்பிடுவதற்கு நேரமில்லை என்ற காரணத்தை சொல்லினார்கள். பிறகு அதை யார் அவ்வளவு தூரம் இந்த டிராஃபிக்குள்ளே போய் வாங்கி சாப்பிடுவது என்று நினைத்தார்கள். இதை புரிந்து கொண்ட ஒரு நிறுவனம், நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் சாப்பாட்டை உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து தர்றோம்னு சொன்னிச்சு. அதே போல் நீங்கள் ஒரு டாக்ஸியை பிடிக்கணும்னா நீங்கள் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போக வேண்டியதில்லை, உங்களுடைய டோர் ஸ்டெப்லேயே நின்னா போதும்.
டாக்ஸி உங்களுடைய டோர் ஸ்டெப்புக்கே வந்துடும் அப்படிங்கிறத உருவாக்கினது தான் இன்றைக்கி தெரியுங்க, உங்களுக்கு தெரியும் இந்த டாக்ஸி ஆப். அதே போல் மனிதனுடைய தேவையை நாம் பூர்த்தி செய்தால் பணத்தை இலகுவாக சம்பாதிக்க முடியும். மக்கள் தன்னுடைய தேவையை யார் பூர்த்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு பணம் கொடுக்க தயாராக உள்ளார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நம்மை சுற்றி உள்ளவர்களிடத்தில் என்னென்ன வகையான தேவைகள் இருக்கிறது? படிப்பு தேவையை முதல்ல எடுத்துக்கொண்டால், இன்றைக்கி பிறந்த குழந்தையிலிருந்து பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர் வரை டியூஷன் போனால் தான் படிக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்படின்னா அவர்களால் இயல்பாக படிக்க முடியாது. அப்போ அப்படின்னா அவர்களுடைய கற்றல் சார்ந்த நடத்தை என்ன? அவர்கள் ஆங்கிலத்தில் தான் படித்துள்ளார்கள். ஆனால் அந்த ஆங்கிலத்துக்கும் டியூஷன் டியூட்டோரியல் சென்றால் தான் படிக்க முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது. அப்படி என்றால் அவர்களுடைய இயற்கையான நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஹியூமன் இன்டெலிஜென்சி குறைந்து விட்டது, அல்லது அது பழக்கப்படுத்தாத காரணத்தினால் அது அந்த தன்மை இழந்து விட்டது. ஆக நாங்கள் குழந்தைகள் முதற்கொண்டு பிஹெச்டி படிக்க வரைக்கும் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சி இன்டர்நேஷ்னல் ஸ்டடீஸ் என்பதை உருவாக்கியுள்ளோம். ஸோ அது அவர்களுக்கு தெரியாது. பொதுவாக மக்கள் வந்து கூட்டத்தின் அடிப்படையில் செய்யக்கூடியவர்கள், கூட்டத்தின் அடிப்படையில் அவர்களுடைய தேவையை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். ஸ்பெஷல் பீப்புள் என்று சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள் கூட்டத்தின் பக்கம் செல்ல மாட்டார்கள், தனி வழியை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த தனி வழி உள்ளவர்களுக்காக தான் நாங்கள் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் லேர்னிங், ஹியூமன் இன்டெலிஜென்சி என்பதை உருவாக்கினோம். இப்படி பார்க்கும் பொழுது தேவைகளை நம்மால் சொல்ல முடிகிறதா? ஒரு மிகப்பெரிய ஆய்வை நாங்கள் மேற்கொண்டோம். பல நபர்கள் அவர்கள் கல்லூரி அளவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள், அந்த டிஸ்ட்ரிக்ட் அளவில் வந்து மிக சிறந்த பேச்சாளராக இருக்கிறார்கள். Corporate advisor cum brand ambassador இந்த துறையில் வந்து இணைந்த பின் தான் பெரிய நிறுவனங்களில், அதாவது கல்லூரி, பள்ளி இவற்றில் பணியாற்றக்கூடிய பல நண்பர்கள் இப்படி ஒரு நடத்தை உள்ளது என்பது இப்பொழுதுதான் நாங்கள் தெரிந்து கொண்டோம். எங்களாலும் இந்த அட்வைசரி கம் பிராண்ட் அம்பாசிடர் என்ற சேவையை சிறப்பாக செய்து எங்களையும் மற்றவர்களையும் உயர்த்த முடியும் என்று மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், எங்களுக்கு 1 லட்சம் என்பது, 2 லட்சம் என்பது, 3 லட்சம் என்பது மிகப்பெரிய தொகையாக தெரிகிறது. எங்களுடைய கணக்கில் 3 கோடி பெருமானம் உள்ளதாக தெரிகிறது. ஆனால் இந்த உலகம் சென்று கொண்டு இருக்கிற பாதை இப்பொழுதுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம். 1 லட்சம் 2 லட்சம் என்பது சாதாரண தொகை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய பண மதிப்பீடு என்பது நம்மளை பொறுத்தளவு வந்து பெரிதாக இருக்கும், சமூகத்தை பொறுத்தளவு சிறிதாக இருக்கும். ஆகவே வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நம்முடைய மனம், நம்முடைய பணம் சார்ந்த நம்பிக்கைகள், பணத்தினுடைய மதிப்பீடுகள் எவ்வாறு வைத்துள்ளோம்? அதாவது 2 லட்சம் என்பது நமது வாழ்க்கையில் மிக பெரிதாக தெரிகிறது என்று சொன்னால் நாம் கோடிகளை சம்பாதிக்கவே முடியாது. அப்போ கோடிகளை சம்பாதிக்காமல் வாழ முடியுமா என்ற கேள்வி கேட்டால், நாம் இந்த கேள்வியை வந்து குழந்தைகளிடத்தில் கேட்டால் ஏற்றுக்கொள்வார்களா? குழந்தைகள் இவ்வாறு சொன்னால் ஏற்றுக்கொள்ளுமா? ஆகவே நம்முடைய
மன விதி, அதாவது மைண்ட் ஸ்கை மாற்றினால்தான் மட்டுமே நாம் மிகப்பெரிய செல்வந்த நிலைக்கு அடைய முடியும். மனித வாழ்க்கையே செல்வ நிலைதான். செல்வத்தை பெறுவதற்கு எவ்வாறு நீங்கள் முறைப்படுத்த வேண்டும் செயல்களை என்பதுதான் எங்களுடைய நிறுவனத்தின் சிறப்பு இயல்பாக இருக்கிறது. நண்பர்களே, இதுவரை சம்பாதிக்க முடியவில்லை என்ற கவலையிலிருந்து நீங்கள் விடுபடுங்கள். இன்றிலிருந்து அதற்குண்டான வழிவகைகளை எங்களுடைய நிறுவனம் உங்களோடு இணைந்து செய்து கொடுக்கும். பணம் என்பது உங்களுடைய வார்த்தையில் உள்ளது. பணம் என்பது மக்களிடத்தில் உள்ளது. நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு, எவ்வளவு பெரிய வழிபாடு ஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, கடவுளுடைய ஸ்தலமாக இருந்தாலும் சரி, கடவுளிடத்தில் பொருளாதாரத்தை கேட்பதில்லை, மனிதர்களிடத்தான் கேட்கிறார்கள். அப்போ மனிதர்கள் தான் பொருளாதாரத்தை உருவாக்குகிறார்கள், மனிதன் தான் பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். ஆக மனிதர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அவர்கள் பணம் என்பதை பெரிதாக நினைக்க மாட்டார். நண்பர்களே, இன்றிலிருந்து நம்மளுடைய பண நினைவுகளை, பணத்தினுடைய அல்காரிதம், சமூகத்தினுடைய அல்காரிதம் இவற்றை சரியான முறையில் இணைப்பதன் மூலமாக நாமும் செல்வத்தை பெற முடியும். நாம் சிந்தனை அளவில் ஆயிரங்களை பற்றி பேசுவதில், ஆயிரங்களை அடைவதிலுமே நாம் மனதை செலுத்தி கொண்டிருந்தால் லட்சங்களை கோடிகளை எவ்வாறு பெற முடியும்? நாங்கள் பெரும்பாலானவர்களிடத்தில் ஆய்வு செய்ததில் அவர்களுக்கு 1000 அளவிலேயே அவர்களுடைய பண பங்கீடு என்பது, பண தேவை என்பது ஆயிரத்திலேயே இருக்கிறது. அதற்கு மேல் அவர்களால் சிந்திக்க முடியவில்லை. அப்படி சிந்தித்தாலும் எப்படியெல்லாம் கிடைக்குமா என்ற ஆச்சரியத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் கோடிகள் எப்பொழுது உங்களுக்கு சிறிய தொகையாக தெரிகிறதோ அன்றுதான் நீங்கள் பல கோடிகளை சம்பாதிக்க முடியும். சம்பாதித்தல் வந்து பெருமைக்காக ஒரு வழி அல்ல, உங்களுடைய செயல்பாட்டுக்கான வெகுமதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை சுற்றியுள்ள அனைவரிடத்திலும் பல்வேறு தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை எவ்வாறு அடைவது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வாக, ஒரு செயல் ஊக்கியாக எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய advisor come brand ambassador என்ற சிறப்பு நிபுணர்களாக நீங்கள் அவர்களுக்கும் MSK life clinic ஃபவுண்டேஷனுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கும் பொழுது நாம் அவர்களை வெற்றியாளராக மாற்றி நாமும் வெற்றியாளராக மாறுவோம். இந்த உலகத்தில் அனைத்து தொழிலதிபர்களும் ஒரு கூட்டமைப்பை வைத்துள்ளார்கள். அந்த கூட்டமைப்பில் பல்வேறு செயல் முடிவுகள், செயல் திருத்தங்கள், செயல் மாற்றங்கள் எடுக்கப்பட்டு அவை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆனால் தனி மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அது போன்ற அமைப்பு இல்லை. அனைவருக்கும் திறமை இருக்கிறது. ஒரு சிலர் ஆயிரக்கணக்கான மீட்டிங்கை அட்டன் பண்ணுறாங்க, ஆயிரக்கணக்கான மனிதர்கள், மக்கள், மாணவர்கள் மத்தியில் வாழ்கிறாங்க. அவர்கள் மூலமாக பணம் ஈட்டும் தன்மை, பணத்தை உருவாக்கும் தன்மை இல்லை என்பதை இப்பொழுதுதான் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொண்டு எங்களோடு இணைகிறார்கள். ஆகவே MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய corporate advisor cum brand ambassador மூலமாக பொதுமக்களை, சமூகத்தை, அதாவது சமூக பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஹியூமன் கேபிட்டலை,
தனி மனிதனுடைய எம்எஸ்கே மைண்ட் ஸ்கிரிப்டின் மூலமாக மாற்றியமைத்து நாமும் அவர்களையும் வெற்றியாளராக மாற்ற எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு மூச்சும் பிறரை உருவாக்குவதற்காகத்தான் இயற்கை வைத்துள்ளது. அதுவும் உருவாக்குதல் என்பது அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்குத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, பலர் தங்களுடைய வாழ்க்கையை வீணாக கழித்து கொண்டிருக்கிறார்கள். தேவையற்ற பேச்சின் மூலமாக. தனிமனிதன் ஒருவன் தனியாக பேசினாலும் அது வீண்தான். ஒரு 100 பேர்த்து முன்னாடி பேசினாலும் வீண்தான். அந்த வீணான பேச்சுக்களை தவிர்த்து கொண்டு இருவருக்கும் பயனுள்ள பேச்சாக மாற்றி அமைத்து நம்முடைய சந்ததிகளை வெற்றியாளருடைய டிஎன்ஏவாக மாற்ற எங்களுடைய MSK Life Clinic Foundation corporate advisory cum brand ambassador என்ற சிறப்பு சமூக பணிக்கு செயல்பாட்டுக்கு உங்களை அழைக்கிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
MSK Life Clinic Foundation.